අයවැය ඉදිරිපත් කරන්න බොහොම මැලි වෙන ස්වභාවයක් තමයි පෙන්නුම් කරන්නේ. අයවැය ඉදිරිපත් කිරීම කල් දාන ස්වභාවයක්.
Mahinda Rajapaksa காலத்து முன்னாள் அமைச்சர் ஒருவர் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார். எப்படி இந்த தேசப்பந்து தென்னக்கோன் தலைமறைவாகி இருந்தாரோ அதே போன்று இப்போது மிக முக்கியமான அமைச்சர் ஒருவரும் தலைமறைவாகி இருக்கின்றார். அவரை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தும்படி இப்போது நீதிமன்றமும் மிகப்பெரிய உத்தரவை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அதோடு மகேசியன் சொல்லப்படுகின்ற இந்த நரம்பியல் மருத்துவர் தொடர்பாக பலதரப்பட்ட ஆதாரங்கள் கிடைக்க பெற்றிருப்பதாகவும் கிட்டத்தட்ட நூறு பேர் வரையிலே வாக்குமூலம் வழங்கியிருப்பதாகவும் மிக விரைவிலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த செம்மணி மனித புதைகுழிகளை செய்தது விடுதலை புலிகள் தான் என்பதை இப்போது அறுதியும் உறுதியுமாக அடித்து கூறியிருக்கின்றார்கள். ராஜபக்ச தரப்பு, அதுவும் ராஜபக்ச கட்சி சார்ந்த ஒருவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்களும் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த rajithasenaratne, அதாவது முன்னாள் அமைச்சர் ஒருவர் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றாராம். எப்படி தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகி இருந்தார், அவரை பல நாட்களாக தேடி வந்தார்களோ அதே போன்று முன்னாள் அமைச்சர் ஒருவரும் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. யார் என்று பார்க்கின்ற போது இந்த rajithasenaratne ராஜபக்சக்கள் மற்றும் ranil wickremesinghe மிக மிக நெருங்கிய ஒரு நண்பர், மிக மிக நெருக்கமான ஒரு நபராக இருக்கின்ற இந்த rajithasenaratne தான் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏன், எதற்காக rajithasenaratne தலைமறைவாக வேண்டும்? அதாவது கடல் தொழில் அமைச்சராக இருந்த காலகட்டங்களிலே கிருந்திய என்று சொல்லப்படுகின்ற மீன்பிடி துறைமுகத்திலே அகழ்வு, அதாவது மண் அகழ்வு பணிகளுக்கென்று அரசாங்கத்திற்கு தான் அனுமதி கொடுக்கப்பட்டிருந்திருக்கின்றது. எனவே அரசாங்கம் இந்த அனுமதியை பயன்படுத்தி அந்த மண் அகழ்வுகளை மேற்கொள்ளலாம். ஆனால் அந்த காலகட்டங்களிலே கடல் தொழில் அமைச்சராக இருந்த rajithasenaratne அந்த அனுமதியை தவறான முறையிலே ஒரு தென்கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு கொடுத்திருக்கின்றாராம். எனவே அதுவும் அரசுடைய அனுமதி பெறாமல் தென்கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு கொடுத்து தென்கொரிய நிறுவனம் தான் அந்த மணல் அகழ்வு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றது. இதனால் அரசாங்கத்திற்கு இரண்டு தசம் ஆறு ஐந்து பில்லியன்கள் வரையிலே இழப்பீடு ஏற்பட்டிருக்கின்றது, நட்டம் ஏற்பட்டிருக்கின்ற அடிப்படையில் இப்போது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் தான் அப்போது துறைமுகங்கள் அம துறைமுகங்களுக்கு துறைமுகங்கள் ஆணைக்குழு தலைவராக இருந்த நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதற்கு அடுத்த கட்டமாக இந்த ராஜித சேனாரத்னவை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு அவருக்கான பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டிருந்த இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் தங்கள், அதாவது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகும்படி. ஆனால் தன்னால் இயலாது, உடல்நிலை சரியில்லை, என்னால் வர முடியாது என்று தட்டி கழித்து வந்தார் பல நாட்களாகவே. மீண்டும் மீண்டும் அவரை முன்னிலையாகும்படி, விசாரணைக்கு முன்னிலையாகும்படி சொல்கின்ற போது இப்போது அவருடைய தொலைபேசி அணைக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு அவர் எந்தவித தொடர்பு நிலையிலும் இல்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. ஒருவேளை நாட்டை விட்டு அவர் வெளியேறி இருக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவானது நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார்கள். நீதிமன்றத்தில் இந்த விடயத்தை முற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த rajithasenaratne இப்போது இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இதற்கிணங்க நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கின்றது, இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அவரை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்துவதற்கான அதிகாரம் இருக்கின்றது. எனவே உடனடியாக ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வாருங்கள் என்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த rajithasenaratne நாட்டிற்குள்ளே இல்லை என்ற ஒரு தகவலும் இப்போது நிலை வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இந்த தேசபந்து தென்னக்கோன் எப்படி தலைமறைவானவரோ அதே போன்ற ஒரு செயற்பாடுதான் இந்த ராஜித சேனாரத்னவும் செய்திருக்கின்றார் என்ற கருத்துக்களும் இப்போது பரவ ஆரம்பித்திருக்கின்றன. எனவே அவர் மீது ஏதோ ஒரு குற்றம் இருக்கின்றது என்ற காரணத்தினால் தான் இப்போது rajithasenaratne காணாமல் போயிருக்கின்றார் அல்லது தலைமறைவாகி இருக்கின்றார் என்றும் இப்போது தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட ஆரம்பித்திருக்கிறது. மிக விரைவிலே அவர் நீதிமன்றத்திலே அவராக முன் சரணடையலாம் அல்லது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அவரை கைது செய்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வரலாம் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். ராஜபக்சக்களுக்கும் மிக நெருங்கியவராக இருந்தவர் இப்போதைய காலகட்டங்களில் ranil wickremesingheவுக்கு மிக மிக நெருங்கியவராக இருப்பவர் தான் இந்த rajithasenaratne என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் அமைச்சர். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது விடுதலை புலிகள் தான் செம்மணி மனித புதைகுழிக்கு காரணம் என்ற தகவல் தான் இப்போது அதிகமாக தென்னிலங்கையிலே பரப்பப்பட்டு வருகின்றது. நான் எங்களுடைய காணொலிகளிலே கூட இதற்கு முன்னர் தென்னிலங்கையில் இருக்கிற ஒரு சில சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தமாகவே ஒரு சில சமூக வலைத்தளங்கள் தான் ஒட்டுமொத்தமாகவே இது விடுதலை புலிகளால் செய்யப்பட்ட ஒரு விடயம் என்ற அடிப்படையிலே அதை நிறுவுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் செம்மணி மனித புதைகுழி அவலத்தை அல்லது இந்த விடயத்தை சர்வதேசம் வரையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலும் பல சிங்கள அமைப்புகள் முனைந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதுவும் மறுப்பதற்கில்லை. ஆனாலும் தென்னிலங்கையினுடைய ஒரு சில தரப்பு இதனை விடுதலை புலிகள் தான் செய்தார்கள், விடுதலை புலிகளால் தான் கொன்று புதைக்கப்பட்டார்கள், அவர்களுடைய மக்களை அவர்களே கொன்று புதைத்தார்கள் என்ற அடிப்படையில் பேசிக் கொண்டிருக்கின்ற போதுதான் இப்போது அதற்கெல்லாம் காரணம் யார் என்று பார்க்கின்ற போது ராஜபக்சக்கள் தான். இதில் ராஜபக்ச நாமல் ராஜபக்ச இந்த கருத்தை இதற்கு முன்னரே தெரிவித்து விட்டார். இப்போது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியாக இருக்கின்ற இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற சாகர காரியவசம் ஒரு தன் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வெளிப்படுத்தியதாக ஐபிசி இந்த விடயத்தை ஐபிசி இணையவழி ஊடகம் இந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கிறது. அதாவது விடுதலை புலிகளால் தான் இந்த செம்மணி மனித புதைகுழி உருவாகி இருக்கின்றது. எனவே விடுதலை புலிகள் அவர்களுடைய மக்களையே கொன்று புதைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக கொழும்பிலே இருந்த அரசியல் தலைவர்களை எல்லாம் விடுதலை புலிகள் தான் கொன்றது. எனவே அவர்கள் அங்கே கொலை செய்ததை போன்று யாழ்ப்பாணத்திலும் இருந்த மக்களை கொலை செய்து செம்மணி பகுதியிலே புதைத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த கருத்தை இப்போது அவர் பரவ விட்டிருக்கின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். சாகர காரியவசம் இதே ஒரு கருத்தை விமல் வீரவம்சவும் குறிப்பிட்டிருக்கின்றார் என்பதும் மிக மிக முக்கியமான விடயம். சரத் வீரசேகர குறிப்பிட்டிருக்கின்றார் என்பதும் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது தென்னிலங்கையிலே ஒரு சாரார் இந்த விடயத்தை, செம்மணி விடயத்தை விடுதலை புலிகளால் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்ற அடிப்படையில் நிறுவுவதற்கான முயற்சிகளும் இடம்பெற்று வருகின்றது. அதற்கு தலையாரிகளாக ராஜபக்சக்கள் தான் இருக்கின்றார்களோ என்ற ஒரு எண்ணமும் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்விட ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது, இந்த மகேசி விக்ரமரத்ன என்று சொல்லப்படுகின்ற இந்த பேராதனை மருத்துவமனையினுடைய நரம்பியல் நிபுணர் என்று சொல்லப்படுகின்ற நரம்பியல் சத்திர சிகிச்சை நிபுணர் என்று சொல்லப்படுகின்ற மருத்துவருடைய மிக இழிவான வேலைகள் எல்லாம் அம்பலமாகி இருந்தது. குறிப்பாக தன தன்னுடைய தன்னுடைய இடத்திற்கு, அதாவது மருத்துவ சிகிச்சைகள், நரம்பியல் மருத்துவ சிகிச்சைகளுக்கு வருகின்றவர்களை அங்கே கருவிகள் இருந்தாலும், தேவைப்படுகின்ற கருவிகள் இருந்தாலும் அந்த கருவிகளை வெளியே வாங்கி வாருங்கள் என்று குறிப்பிடத்தக்க ஒரு மருந்தகத்திற்கு அனுப்பி விடுவாராம். அந்த இடத்திற்கு சென்று அவர்கள் வாங்கி வருவார்கள். இருப்பதை விட பல மடங்கு விலையாக இருக்கும். பதினேழாயிரம் ரூபாய் பொருட்களை ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் ரூபாய்க்கெல்லாம் வாங்கி இருக்கின்றார்களாம் அந்த பொதுமக்கள். எனவே அப்படி வாங்கி கொண்டுதான் நரம்பியல் சிகிச்சைகள், நரம்பு சார்ந்த சிகிச்சைகளை இந்த மகேசி வழங்கி வந்திருக்கின்றார். இவரால் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அரசாங்கத்திடம் அந்த பொருள் இருந்தும், அரச மருத்துவமனைகள் இருந்தும் அந்த தனியார் மருத்துவமனைக்கு ஏன் அவர்களை அனுப்ப வேண்டும் என்று பார்க்கின்ற போது மகேசி என்று சொல்லப்படுகின்ற அந்த மருத்துவருடைய தனியார் மருத்துவமனை தானாம் அந்த மருத்துவமனை என்றும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதற்கிணங்க இப்போது மகேசி கைது செய்யப்பட்டு எதிர்கின்ற பதினைந்தாம் தேதி வரை சிறையிலே இருக்கின்ற போதுதான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மகேசி சார்ந்து குறிப்பாக நூறுக்கும் மேற்பட்ட வாக்குமூலங்களை பெற்றிருக்கின்றார்கள். மகேசியால் பாதிக்கப்பட்ட நூறு பேரிடமிருந்து வாக்குமூலங்கள் பெறப்பட்டு ஆதாரமாக திரட்டப்பட்டிருக்கின்றது. இவர் வெளியில் வரவே முடியாத அளவிற்கு அந்த ஆதாரங்கள் இப்போது திரட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இது மாத்திரமல்லாமல் அதாவது நூறு பேர் தான் வந்திருக்கின்றது, இன்னும் இருநூறு பேருக்கு மேலே இருக்கலாம் என்ற அடிப்படையிலே ஒரு பிரத்யேக இலக்கம் ஒன்றை கொடுத்திருக்கின்றார்கள். ஒன்று ஒன்பது ஐந்து நான்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு என்று சொல்லப்படுகின்ற இலக்கம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த மகேசியால் பாதிக்கப்பட்டவர்கள், நரம்பியல் சிகிச்சைகளுக்காக சென்று பாதிக்கப்பட்டவர்கள், பணத்தை இழந்தவர்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு எங்களுக்கு அறிய தாருங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த மகேசி வெளியே வர முடியாத அளவுக்கு இருக்க போகின்றார்கள், அல்லது வழக்குகளையும் சரி அந்த வாக்குமூலங்களை பெற்றிருக்கின்றார்கள். வழக்கை மிக மிக கடுமையாக்க போகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இந்த மருத்துவர் மாத்திரமல்ல, இப்படி நிறைய மருத்துவர்கள் சுற்றி திரிகின்றார்கள் என்பது, அதாவது பணத்தை மையமாக கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பல மருத்துவர்கள் தங்களை ஒருத்து இங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள், மறுப்பதற்கில்லை. ஆனால் ஒரு சில மருத்துவர்களுடைய செயற்பாடுகள் மருத்துவத்துறைக்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்துகின்ற வகையில் அமைந்திருக்கின்றது. அப்படியாக தனியார் மருத்துவமனைகளுடைய வளர்ச்சிக்கு காரணமாக சில மருத்துவர்கள் இருக்கின்றார்கள். அதிலே ஒருவர் தான் இந்த மகேசியும் என்பது மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.